கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு மத்திய அரசு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளது. கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் உயிரிழந்தனர். இதைத் தொடர்ந்து உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்தார். இந்த நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. மேலும் விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்கள் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கற்பனைக்கும் எட்டாத வகையில் கரூரில் நிகழ்ந்ததை நினைத்து இதயமும் மனதும் மிக மிக கனத்து போயிருக்கும் சூழல் என்றும், நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர்மிகு மனநிலையில் என் மனம் படுகிற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை எனவும் பதிவிட்டுள்ளார். கண்களும் மனசும் கலங்கி தவிக்கிறேன் என தெரிவித்துள்ளார். நான் சந்தித்த உங்கள் எல்லோருடைய முகங்களும் என் மனதில் வந்து போகின்றன எனவும், பாசமும் நேசமும் காட்டும் என் உறவுகளை நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் மேலும் அதன் இடத்திலிருந்தே நழுவச் செய்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நமக்கு ஈடு செய்யவே இயலாத இழப்புதான் என்றும், யார் ஆறுதல் சொன்னாலும் நம் உறவுகளின் இழப்பை தாங்கவே இயலாததுதான் இருந்தும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உறவினை இழந்து தவிக்கும் நம் சொந்தங்களின் குடும்பம் ஒவ்வொன்றிற்கும் தலா 20 லட்சம் ரூபாய், காயமடைந்த சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் அளிக்க எண்ணுகிறேன் எனவும் தெரிவித்துள்ளார். கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தமிழக அரசிடம் ஆளுநர் RN Ravi விரிவான அறிக்கை கேட்டுள்ளார். கரூரில் தவெக தலைவர் விஜய் மேற்கொண்ட பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் உயிரிழந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தமிழக அரசிடம் ஆளுநர் RN Ravi விரிவான அறிக்கை கேட்டுள்ளார். கரூர் உயிரிழப்பு சம்பவத்தின் எதிரொலியாக தவெக தலைவர் விஜய் வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. கரூரில் தவெக தலைவர் விஜய் மேற்கொண்ட பிரச்சாரத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் உயிரிழந்தனர். இதற்கிடையே கரூரில் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு விஜய் திருச்சியிலிருந்து தனி விமானம் மூலம் இரவு சென்னை வந்த நிலையில் அங்கிருந்து தனது காரில் நீலாங்கரையில் இருக்கும் வீட்டிற்கு சென்றார். இந்த நிலையில் கரூர் சம்பவத்தை கருத்தில் கொண்டு நடிகர் விஜய் வீட்டிற்கு காவல்துறை பாதுகாப்பை அதிகரித்துள்ளது. விஜய் வீடு இருக்கும் பகுதிக்கு சந்தேகத்திற்குரிய வகையில் செல்லும் அனைவரையும் விசாரிக்கும்படி போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
கரூரில் தவெக கூட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் உயிரிழந்தது தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கரூரில் தவெக கூட்ட நெரிசலில் சிக்கி 9 குழந்தைகள் உட்பட 40 பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புஸ்ஸி ஆனந்த், மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், நிர்மல்குமார் உள்ளிட்ட 4 பேர் மீது கரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தவெக தலைவர் விஜய்க்கு ஆளுமை இருக்கிறதா என்பதில் தனக்கு சந்தேகம் உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். மேலும் தவெக கட்சிக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் இல்லாத குறைபாடுகளே விபத்திற்கு காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டார். கரூர் அசம்பாவித சம்பவத்திற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசன் வலியுறுத்தியுள்ளார். ஈரோடு மாவட்டம் மரப்பாலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த சம்பவம் ஏன் நடந்தது என்பதை விளக்க வேண்டியது காவல்துறை, தமிழக அரசின் கடமை என்றும் சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
நேற்று மாலை கரூரிலே தவெக பொதுக்கூட்டத்தில் நடந்த சம்பவம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அப்பாவி மக்கள், பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை இறந்தது வேதனைக்கும் வருத்தத்துக்கும் உரிய செய்தி. இறந்த அவர்களுடைய குடும்பங்களுக்கு தமாக சார்பிலே அனுதாபத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அசம்பாவிதம், இந்த சம்பவம் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, எதனால் நடந்தது என்பதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் உண்டு என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
கரூர் தவெக கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோருக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் ஆறுதல் தெரிவித்தார். மேலும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், முதலமைச்சர் உத்தரவின் பேரில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கூறினார். பொதுக்கூட்டம் தொடங்கி சிறிது நேரத்திலேயே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. ஒரு அரசியல் கட்சி தலைவராக விஜய் கூர்ந்து கவனித்திருக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி பேட்டியளித்துள்ளார்.
டிவிகே கூட்டம் அறிவிக்கப்பட்டு அந்த கூட்டம் நடைபெறுகின்ற பொழுதே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்கு முன்பு இதே கட்சி டிவிகே கட்சி 4 மாவட்டத்தில் அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அந்த 4 கூட்டத்திலும் எப்படி மக்கள் கலந்து கொள்கின்றார்கள், எப்படிப்பட்ட நிலைமை என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றவாறு முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும் அரசாங்கம், காவல்துறை. அதே போல அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதாக தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது தெளிவாக தெரிகிறது. ஏற்கனவே நடந்த மாவட்டத்தில் நடந்த டிவிகே அந்த பிரச்சார கூட்டத்திலும் முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக தெரியவில்லை. இதெல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தால் நான் இதை குறிப்பிடுகிறேன். அதோட இந்த கட்சி மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கின்றேன். அந்த நிகழ்ச்சியில் கூட காவல்துறை எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கல. ஒரு 3-4 மாவட்டத்தில் பாதுகாப்பு கொடுத்தாங்க. இது எந்த மாவட்டத்திலுமே இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகின்ற இடத்தில் காவலர்கள் அந்த பொதுமக்களுக்கு, அதாவது இப்படி கூட்ட நெரிசல் ஏற்பட்டால் அதை ஒழுங்குபடுத்துகின்ற பணியில் ஈடுபடவில்லை. அதே நேரத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ அல்லது திமுக கட்சி கூட்டம் நடைபெற்ற பொழுது ஆயிரக்கணக்கான காவலர்களை நியமிக்கின்றார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு. இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நடக்கின்றது.
கரூர் பலிக்கு தவெக பக்கமும் தவறு இருக்கிறது, தமிழக அரசு பக்கமும் கவனக்குறைவு இருக்கிறது என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார்.
எதிர்கட்சிகளுக்கு காவல்துறை சப்போர்ட் பண்ணாது, இதுதான் உண்மைங்க. விஜயன் சொல்றாரு காவல்துறை என்ன பண்றீங்க காப்பாத்துங்கன்னு, பண்ண மாட்டாங்க, இதுதான் உண்மை. அதனாலதான் தொண்டர் படை அமைச்சு எங்க தொண்டர்களை நாங்க காப்பாத்திக்கிட்டு இருக்கோம் இத்தனை வருஷமா. அது மாதிரி விஜய் அவர்களும் இனிமேல் உங்களுக்கு எப்படி பாதுகாப்பு வைக்கிறீங்களோ உங்களை நம்பி வர தொண்டர்களுக்கும் தவெக பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணும் நான் கேட்டுக்கிறேன். அந்த இடத்துல லேசான போலீஸ் தடியடி நடந்ததுனால எல்லாரும் தள்ளுமுள்ளு பண்ணி தெரிச்சு ஓடும்போது நிறைய பேர் கீழே விழுந்து அவங்க மேல எல்லாம் மிதிச்சு போயிடுறாங்க. அதுலதான் இன்னைக்கு நிறைய பேர் உயிர் பலியாயிருக்கு. அது மட்டும் கிடையாது, ஆம்புலன்ஸ் லைனா வருது. விஜயே சொல்றாரு, நம்ம கட்சி கொடி போட்ட ஆம்புலன்ஸ் வருது என்ன அப்படிங்கிறாரு. அப்ப யார் அந்த கட்சி கொடி போட்ட ஆம்புலன்ஸ் யார் இருந்தது? இதெல்லாம் வந்து அரசு வந்து பதில் சொல்லணுங்க மக்களுக்கு. இன்னைக்கு இத்தனை உயிர் போயிருக்கு, இது யார் பொறுப்பேற்றுக்கிறது? இன்னைக்கு வந்து அந்த 100 அடி பாதை ஒரு குறுகலான பாதை, அதுல வந்து முதல்ல நீங்க அனுமதி தரலாமா? ஒரு பெரிய மைதானமா புடிச்சு அந்த மைதானத்துலதான் கொடுத்தாதான் இவ்வளவு ஜனம் தாங்கும். அப்படியே அவங்க போகணும்னாலும் அவங்களுக்கு வழிவகை இருக்கிற மாதிரி இடத்துல கொடுக்கணும். இன்னைக்கு இத்தனை உயிர் சேதங்களாகி இத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.
கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாரையும் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களின் குடும்பத்தாரையும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சந்தித்து ஆறுதல் கூறினார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், திருச்சியில் தன்னுடைய நடைப்பயணத்திலும் மின்தடை ஏற்பட்டது என குறிப்பிட்டார்.
நேற்று கரூரில் நடந்த துயரமான ஒரு சம்பவம், நடிகர் விஜய் அவருடைய கூட்டத்திலே நெரிசலில் சிக்கி இப்பொழுது வரை 40 பேர் இறந்திருக்கின்றார்கள். இந்த செய்தியை கேட்டவுடன் எனக்கு தனிப்பட்ட முறையிலே மிகுந்த மனவேதனை, அதிர்ச்சி. இன்னும் அதிலிருந்து நான் மீளவில்லை. என்னை போன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் இதே நிலையில் தான் இருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தவிர்த்திருக்கலாம், இன்னும் காவல்துறை சரியான நடவடிக்கை எடுத்திருக்கலாம், திட்டமிட்டிருக்கலாம். அதாவது நடிகர் விஜய் அவர்களுடைய கூட்டம் கடந்த வாரங்களில் நடைபெற்றது. எவ்வளவு பேர் வந்தார்கள் என்றெல்லாம் காவல்துறைக்கு தெரியும். அதே அளவு இல்லை அதுக்கு மேல் கூட்டம் வருவார்களும் என்றும் தெரிகிறது. விடுமுறை நாட்கள் இது. நல்ல பெரிய இடத்திலே அனுமதி கொடுத்திருக்கணும் வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஒரு மைதானத்திலே அனுமதி கொடுத்திருக்கலாம். ஒரு குறுகிய தெருவிலே அனுமதி கொடுத்து ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே நெரிசலில் தவிர்த்து, அது மட்டுமில்ல அரசியல் கட்சிகளும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். நடிகர் விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட 7 மணி நேரம் தாமதமாக வந்தார்கள் என்று அது ஒரு காரணமாக சொல்கிறார்கள். அரசியல் கட்சிகள் இது போன்ற கூட்டங்கள் நடத்தினால் அவருடைய தொண்டர்களுக்கு குடிநீர், உணவு, நிழல் இது போன்ற திட்டமிட வேண்டும். இது போன்றதெல்லாம் திட்டமிட வேண்டும். ஆக பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்ல, பொதுமக்களும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும்.
கரூர் தவெக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 1 கோடி நிவாரணத் தொகை பகிர்ந்து அளிக்கப்படும் என்று தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களுடன் பேசிய செல்வ பெருந்தகை, கரூர் சம்பவம் போல் வேறு எங்கேயும் இதுபோல நடக்கக்கூடாது, முதலமைச்சரின் நடவடிக்கைகள் வரவேற்கத்தக்கது என கூறினார்.
நாடாளுமன்ற உறுப்பினருடைய வேண்டுகோளை ஏற்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இறந்தவருடைய குடும்பங்களுக்கு 1 கோடி ரூபாய் நிதி அளிப்பதாக நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இந்த 1 கோடி ரூபாய் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மூலமாக இந்த விபத்தில் மரணமடைந்த அந்த குடும்பங்களுக்கு கொண்டு சேர்க்கப்படும். இது முதற்கட்டம்தான். இரண்டாம் கட்டமாக ஏதாவது தேவை இருந்தால் நாடாளுமன்ற உறுப்பினர் என் அன்பு சகோதரி ஜோதிமணியிடம் ஆலோசித்து மீண்டும் உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் இங்கிருந்து பிரிந்த நம்முடைய உயிர்களை, சொந்தங்களை மீட்டெடுக்க முடியாது. ஆனால் அந்த குடும்பங்களை பார்க்கும்போது ஏழை எளிய மக்கள், வறுமையில் இருப்பவர்கள், ராம்கோ சிமெண்ட்டில் வேலை பார்க்குறவர் பணியை முடித்து வந்திருக்காரு.
கூலி வேலை பார்ப்பவர், ஆட்டோ ஓட்டுநர்கள், இப்படியெல்லாம் அப்பாவிகள், என்ன நடக்குதுன்றதே தெரியாது. இந்த மருத்துவமனையில் இருக்கிற ஒரு 4-5 குழந்தைகள்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு வாக்குரிமையே கிடையாது. வாக்குரிமைன்னா என்னன்னு தெரியல அவங்களுக்கு. 10ஆம் வகுப்பு படிக்கும் குழந்தைகள். இதெல்லாம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். யாரோ ஒருவர் அழைக்கிறார், வாருங்கள் என்று ஒரு சகோதரி கைக்குழந்தையை விட்டுவிட்டு செல்லுகிறார், அவர் மரணத்தில் மாட்டிக்கொள்ளுகிறார். ஆகவே இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட செயல்களில் யாரும் ஈடுபடக்கூடாது. என்னை உட்பட எல்லோரும் இதை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
ஸ்ரீ ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் 5ஆம் நாள் சேவையில் மோகினி அலங்கார புறப்பாடு நடைபெற்றது. திருமலை ஸ்ரீ ஏழுமலையான் ஆலய வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் 5ஆம் நாளான நேற்று காலை உற்சவர் ஸ்ரீ மலையப்ப சுவாமி மோகினி அலங்காரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மோகினி அலங்கார புறப்பாட்டை முன்னிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் சூடி களைந்து எடுத்து வரப்பட்ட மலர் மாலைகள், மலர் ஜடை, இலைகளால் செய்யப்பட்ட பச்சை கிளி ஆகியவற்றை அலங்கரித்து கொண்ட உற்சவர் மலையப்ப சுவாமி பல்லக்கில் வீற்றிருந்தபடி பக்தர்களுக்கு தரிசன பாக்கியம் தந்தருளினார். இதைத் தொடர்ந்து இரவு பிரம்மோற்சவத்தின் முக்கிய வாகன புறப்பாடான கருட வாகன புறப்பாடு நடைபெற்றது. கருட வாகன புறப்பாட்டை கண்டு வழிபட சுமார் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் திருமலையில் குவிந்தனர்.
தவெக தலைவர் விஜய் பரப்புரை கூட்டத்தில் சிக்கி உயிரிழந்த 39 பேரின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டி தஞ்சையில் கல்லூரி மாணவிகள், பெண்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு நடைபெற்ற இந்த நிகழ்வில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், பெண்கள் உள்பட 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தவர்கள் புகைப்படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் காயம் அடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் பூரண குணம் அடைய வேண்டி பிரார்த்தனை செய்தனர்.
வணக்கம், என் பேர் ஆர்த்தி. நேற்று கரூரில் நடந்த இந்த இன்சிடெண்ட்டுக்காக இன்னைக்கு தஞ்சாவூரில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து மௌன அஞ்சலி செலுத்தியிருக்கோம். அவங்களோட ஃபோட்டோஸ் வச்சு அவங்களுக்கு மலர் தூவி அவங்க ஆத்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக மௌன அஞ்சலி செலுத்தினோம். மேலும் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறவங்க சீக்கிரமாக நல்லா வரணும், குணமாகி வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம். மெழுகுபத்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினோம். அவங்களோட ஃபோட்டோஸ் வச்சு மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தணும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத, இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
அண்ணா பிறந்த தினத்தை முன்னிட்டு தஞ்சையில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. அன்னை சத்யா விளையாட்டு அரங்கத்தில் துவங்கிய போட்டியை கிருஷ்ணசுவாமி வாண்டையார், முதன்மை கல்வி அலுவலர் மாதவன், மாவட்ட விளையாட்டு அலுவலர் டேனியல் தாமஸ், பயிற்சியாளர் பாபு ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஆண்கள் மற்றும் பெண்கள் என இரு பிரிவில் நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக 5000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 3000 ரூபாயும், மூன்றாம் பரிசாக 2000 ரூபாயும், 4 முதல் 10 வரை இடம் பிடித்தவர்களுக்கு தலா 1000 ரூபாயும் வழங்கப்பட்டது. வேலூர் கோட்டை மைதானத்தில் 10 நாட்கள் நடைபெறும் புத்தக திருவிழா துவங்கியது. வரும் 7ஆம் தேதி வரையில் நடைபெறும் புத்தக கண்காட்சியில் 60 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில் 200 பதிப்பகங்கள் தங்களின் புத்தகங்களை விற்பனைக்கு வைத்துள்ளன. சிறுவர்கள் படிக்கும் புத்தகங்கள், மருத்துவம், சமையல், கதை, கவிதைகள், புதினங்கள் என சுமார் 50 லட்சம் புத்தகங்கள் இக்கண்காட்சியில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மாணவர்கள், பெற்றோர்கள் என அனைத்து தரப்பினரும் புத்தகங்களை வாங்கி செல்கின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே 20 மீட்டர் தூரத்திற்கு தண்டவாளம் இறங்கியதால் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டன. கனிகாபுரம் பகுதியில் ரயில்வே சுரங்க பாலம் பராமரிப்பு பணிகள் கடந்த ஒரு மாத காலமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திடீரென சுரங்க பாலத்தின் மேலே உள்ள ரயில்வே தண்டவாளம் 20 மீட்டர் தூரத்திற்கு இறங்கியது. இந்நிலையில் அந்த தடத்தில் வந்த அங்கா எக்ஸ்பிரஸ் பைலட் தண்டவாளம் இறங்கியுள்ளதைக் கண்டு சாதுரியமாக விரைவு ரயிலை நிறுத்தினார். அவர் அளித்த தகவலின் பேரில் ரயில்வே பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று தண்டவாள சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அந்த தடத்தில் 3 மணி நேரத்திற்கும் மேலாக ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருவாரூர் அருகே மருத்துவர்களின் அலட்சியத்தால் பெண் உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் திருவாரூர் தஞ்சாவூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். நாகப்பட்டினம் மாவட்டம் மணலூர் பகுதியைச் சேர்ந்த புருஷோத்தமன் என்பவரின் மனைவி சௌமியா பிரசவத்திற்காக திருவாரூர் விஜயபுரம் அரசு தாய் சேய் நல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு குழந்தை நிலையில் சில நிமிடங்களில் சௌமியாவிற்கு வலிப்பு ஏற்பட்டதால் மேல் சிகிச்சைக்காக சௌமியாவை திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் சௌமியா இறந்துவிட்டதாக கூறியதைத் தொடர்ந்து ஆத்திரமடைந்த உறவினர்கள் மருத்துவர்கள் உரிய சிகிச்சை அளிக்காததால் தான் அவர் இறந்துவிட்டதாக கூறி திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மருத்துவம் பார்த்த மருத்துவரை கைது செய்ய வேண்டும் என கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலக அருகில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கோட்டாட்சியர் மற்றும் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். திண்டுக்கல் அருகே மிலாது நபி கந்தூரி விழாவையொட்டி 15,000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பூச்சிநாயக்கன்பட்டி ஜின்னா நகரில் உள்ள பள்ளிவாசலில் 9வது ஆண்டு கந்தூரி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஜாதி மத பேதம் இன்றி 15,000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நெய் சோறு மற்றும் தால்சா வழங்கப்பட்டது. மேலும் ஏராளமானோர் பாத்திரங்களில் உணவுப் பொருட்களை வாங்கி சென்றனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
இந்த ஜின்னா நகர் நண்பர்கள் குழு சார்பாக இந்த 9வது ஆண்டு விழா சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது உத்தம நபி ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா பரக்கத்துக்காக நாங்கள் வருட வருடம் இந்த கந்தூரியை ஏற்பாடு படுத்தி சிறப்பாக நடத்தி கொள்கிறோம். இதனுடைய நோக்கம் என்னவென்றால் ஏழை வாழைகளுக்கு என்னுடைய உணவு போய் சேர வேண்டும். மும்மதத்தினரும் இதை அணிவித்து அவர்களுக்காண்டி அவர்கள் வாழ்வாதாரம் மேற்பதற்காண்டி நாங்கள் செய்கிறோம். இதனுடைய சிறப்புகள் வந்து எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான். இதனுடைய சுற்றி போய் இருக்கிற ஜின்னா நகர், அசனாத்துபுரம், குட்டக்குளம், பூச்சிநாயக்கன்பட்டி, யூசுபியா நகர் கிட்டத்தட்ட ஒரு 10,000 குடும்பங்களுக்கு இது போய் சேர்கிறது.